வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைங்க வந்து குண்டாகணும், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பவுடர் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, காலையில் குழந்தைங்களுக்கு வந்து ஹார்லிக்ஸ் பூஸ்ட் அந்த மாதிரி கொடுக்கறத விட இந்த மாதிரி சத்தான ஒரு ட்ரிங்க் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. சாப்பிடாத பசங்களுக்கு கூட இந்த மாதிரி கொடுத்து விட்டுட்டிங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு குடித்தா கூட பரவாயில்லைங்க, அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இதில் என்னென்ன பொருட்கள் போட்டு எப்படி எப்படிலாம் செய்யணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதனால் உங்களுக்கு என்ன நன்மைகள் அப்படின்றதும் தெரிய வரும். குழந்தைங்க சாப்பிட்லனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்கை கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதாம் எடுத்துக்கிறேங்க. ஒரு கப்பளவு பாதாம் எடுத்துக்கோங்க. இந்த பா பாதாம் வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா பிஸ்தா ஒரு அரை கப் அளவுக்கு போட்டுக்குங்க. பட் என்கிட்ட கொஞ்சமாக இருந்ததுனால கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நம்ம கிறிஸ்பியாக உடையிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கிங்க. இல்லைன்னா சீக்கிரம் பூச்சி பிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஃப்ரை நல்லா பண்ணலை அப்படின்னா கொஞ்சம் பூச்சி வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதை எடுத்துட்ட பிறகு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே கப்பளவுக்கு வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, கடலக்கொட்டை, அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். பாதாமும் சரி கடலக்கொட்டையில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இது ஃப்ரை பண்ணி இதெல்லாமே வெயிட் நல்லா இன்க்ரீஸ் ஆகக்கூடியது தான். கடலையும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வெயிட் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய பொருள் தாங்க. அதனால் அதே கப்பளவுக்கு நான் வந்து பொட்டுக்கடலை இருக்கு இல்லைங்களா, அதையும் எடுத்து ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாம் பார்த்திங்கன்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய பொருள். அது மட்டும் இல்லாத பா இந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்க்குக்கு வந்து காம்ப்ளான் பூஸ்ட் இந்த மாதிரி போகிறத விட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லோட்டஸ் சீடு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. ஆல்ரெடி லோட்டஸ் சீடில் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குது. அதை பற்றின ஒரு வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருப்பு மூக்கல்ல தாங்க எடுத்திருக்கேன். அதுவும் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். எல்லாமே நான் வந்து ஒரு சிலதை ஈக்குவலாக தான் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். வெள்ளை மூக்கல்லை விட கருப்பு மூக்கல்ல ரொம்பவே நல்லது. அதனால் அதுவும் ஒரு கப் அளவுக்கு எடுத்து இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி நீங்கள் பொடியாக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் நிறைய குவான்டிட்டி போட்டு அரைக்கிறீங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்குங்க. நான் கொஞ்சமாக உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணலைன்னா பூச்சி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு தாங்க சொல்கிறேன். எங்கள் கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் பூச்சி வர ஆரம்பிச்சிடும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா வெள்ளை உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தாங்க ஆட் பண்ணுறேன். வெள்ளை உளுந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கும் சரி குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அந்த போன்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி பொன் வறுவலாக ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எங்களது வந்து பெங்களூருன்றதுனால எங்களது கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால சீக்கிரம் சீக்கிரம் பூச்சி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பூசணி விதை, அப்புறம் சன்ஃப்ளவர் விதைங்க, சூரியகாந்தி விதை, இதை ரெண்டுமே ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பம்கின் சீடு இருக்கு இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே ஈக்குவலாக ஒரு அரை அரை கப்பை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம ரெகுலராக எடுக்க மாட்டோம் இல்லைங்களா, அதுக்காக தான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து இதை நீங்கள் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி தோசையில் கூட தூவி கொடுக்கலாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் அந்த மாதிரி கூட கொடுத்துருக்கேன் பசங்களுக்கு. மில்கில் வந்து ஆட் பண்ணி நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா இது எல்லா சத்தும் ஒரே வழியாக அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். வால்நட் அதுவும் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கப் அளவு கூட ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது முந்திரி, முந்திரியும் நான் அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாமே ஈக்குவலாக கூட ஆட் பண்ணிக்கலாம். வால்நட்டை வந்து நீங்கள் ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து பிரெயின்கெல்லாம் ரொம்ப நல்லது, ஞாபகத்திறனுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பாலில் கலந்து கொடுத்துக்கலாம். தோசை ஊற்றும் போது அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாம். இதுலேயே சாக்கோ பவுடர் ஆட் பண்ணிட்டீங்கன்னா தோசை மேலே ஸ்ப்ரெட் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணி பாருங்கள். அதை ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க தோசையில், சூப்பராக சாப்பிட்ருவாங்க. சப்பாத்தி பிசையும் போது கூட இதிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா வீட் ஃப்ளோர் இருக்குது இல்லைங்களா, அதை தாங்க ஆட் பண்ணுறேன். கோதுமை உங்களுக்கு வந்து அப்படியே இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அப்படி இல்லாததுனால நான் பவுடர் கோதுமையை வந்து ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது திக்னஸ்க்காக தாங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி இதனோட ஆட் பண்ணிடலாம். எவ்வளோ பொருட்கள் பாருங்கள், அவ்வளோ சத்து இருக்குது இது எல்லாத்துலேயுமே. அவ்வளோதாங்க. இது கூட வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டு கிரைண்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் மிக்சியில் போட்டு எடுத்துடுறேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து அரைச்ச பிறகு வீட் ஃப்ளோரையும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோங்களா, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நான் அரைச்சிட்டேன். நீங்கள் அப்படியே வந்து பாலில் போட்டு கொடுக்கறதுனால பரவாயில்ல, இல்லைனா இந்த மாதிரி குழந்தைங்களுக்குனா ஜெலிச்சு பவுடராக எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாலும் பரவாயில்லைங்க. அந்த மாதிரி கூட பண்ணுங்கள். இந்த மாதிரி பவுடராக எடுத்து வச்சுக்கோங்க. மீதி அந்த திப்பி திப்பியாக இருக்கிறது வந்து தோசையிலையோ சப்பாத்திலையோ கூட கொடுங்க. இந்த மாதிரி பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா எப்போல்லாம் தேவையோ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நாட்டு சர்க்கரையும் கலந்து பாருங்கள். தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். சாக்லேட் தோசை மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்கள் வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பவுடரை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பால்லையும் நான் காலையில் அவங்களால சாப்பிட முடியலன்னுட்டு பாலில் கலந்து கொடுத்துட்றேன். காலையில் டிஃபன் சாப்பிடல, அதனால் இந்த மாதிரி கலந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஸ்நாக்ஸ் ஹவர்ஸ்க்கு கூட நீங்கள் இந்த மாதிரி கலந்து கொடுத்துடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.